டி ஜெயக்குமார் உருவ பொம்மை எரிப்பு அதிமுகவின் ரத்தத்தை உறிஞ்சும் அட்டைப்பூச்சி ஓபிஎஸ் என்று செய்தியாளர் சந்திப்பில் டி ஜெயக்குமார் சொல்ல, அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் பொங்கி எழுந்து அதிமுகவினுடைய அட்டைப்பூச்சியே வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஜெயக்குமாரும் தான், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தவறாக பேசியதற்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டி ஜெயக்குமார் அவர்களுடைய உருவ பொம்மை நேற்று எரிக்கப்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து தவறாக அவதூறு பரப்பி பேசிய ஜெயக்குமாருக்கு மிகப்பெரிய அளவில் கண்டன குரலும் எழுந்தது. அதனுடைய வீடியோ தொகுப்பை இப்போ நம்ம பார்க்குறோம்.
ஓபிஎஸ் ஐயாவை தவறாக பேசிய ஜெயக்குமார் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஜெயக்குமாரை கண்டிக்கிறோம், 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 ஜெயக்குமாரை கண்டிக்கிறோம். துரோகி துரோகி ஜெயக்குமார், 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 துரோகி ஜெயக்குமார். ஓபிஎஸ் பேசாத நாயே, ஓபிஎஸ் பேசாத நாயே, ஓபிஎஸ் பேசாத. துரோகி துரோகி ஜெயக்குமார், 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 துரோகி ஜெயக்குமார். ஓபிஎஸ் பேசாத நாயே, ஓபிஎஸ் பேசாத நாயே, ஓபிஎஸ் பேசாத.